உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதுவரை நூற்று எண்பது தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகள் கடந்த இருபதாம் திகதி முதல் இருபத்தெட்டாம் திகதி வரை பெறப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி வன்முறை செயல்கள் தொடர்பாக ஒரு முறைப்பாடும், தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக நூற்று எழுபத்தொன்பது முறைப்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ளன. பெறப்பட்ட நூற்று எண்பது முறைப்பாடுகளில் இதுவரை நூற்று முப்பத்தி மூன்று முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் நாற்பத்தேழு முறைப்பாடுகளை தீர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது.